பெரம்பலூர் நகரம் முழுவதும் சிவப்பு கருப்பு சிவப்பு கொடி காணும் இடமெல்லாம் விளம்பர பதாதைகள், ஆண்ட கட்சிக்கு ஆளும் கட்சிக்கு நிகராக இந்த நிகழ்ச்சியின் ஏற்பாடுகள். மதிமுகக்கு இனி வீழ்ச்சி இல்லை, வளர்ச்சி ஒன்றுதான். மதிமுக தமிழக அரசியலில் தவிர்க்க முடியாத சக்தி, யாரும் மறுக்க முடியாத சக்தி என்பதை பறைசாற்றும் நிகழ்வாக இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த சிறப்பான ஏற்பாடுகளுக்கு துணையிருந்த அத்தனை மறுமலர்ச்சி நிர்வாகிகள், சொந்தங்கள் அனைவருக்கும் இயக்க தந்தை தலைவர் வைகோவின் சார்பாக என் மனமார்ந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். சுழன்றும் ஏர் பின்றது உலகம், அதனால் உழந்தும் உழவே தலை என்று திருவள்ளுவர் சொன்னார். இவ்வுலகமே விவசாயத்துக்கு பின்னால் இயங்குவதால் விவசாயத்தில் பல பிரச்சனைகள் இருந்தாலும் விவசாயமே சிறந்தது என்பதுதான் பொருள். உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர் என்றும் திருவள்ளுவர் சொன்னார். இந்த உலகில் உழவு தொழில் ஈடுபடும் உழவர்களே சிறந்தவர்கள் என்பதுதான் அதன் பொருள். இப்படி உழவு தொழிலின் சிறப்புகளை, உழவர்களின் மாண்புகளை இந்த உலகிற்கு எடுத்துச் சொன்னவர் திருவள்ளுவர். உலக பொதுமறையாம் நம்முடைய திருக்குறள் உலகில் பல மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது, இந்தி மொழி உட்பட. நான் ஏன் இதை இங்கே குறிப்பிடுகின்றேன் என்றால், பிரதமர் மோடி தமிழகத்திற்கு வரும்போதெல்லாம் திருக்குறளை மேற்கோள் காட்டாமலும் திருவள்ளுவரை பற்றி பேசாமலும் அவருடைய தமிழக சுற்றுப்பயணத்தை முடிப்பதில்லை. ஹிந்தி மொழியில் மொழிபெயர்க்கப்பட்ட அந்த திருக்குறளை மோடி அவர்கள் படித்திருப்பார்களா? நிச்சயமாக கண்டிப்பாக இல்லவே இல்லை. அவ்வாறு மோடி அவர்கள் திருக்குறளை படித்திருந்தால் உழவு தொழிலின் சிறப்புகளை அறிந்திருப்பார், உழவர்களின் மாண்புகளை அறிந்திருப்பார். அவ்வாறு அறிந்திருந்தால் கார்ப்பரேட்டுகளின் பதினைந்து லட்சம் கோடி கடனை தள்ளுபடி செய்தவர், ரத்தத்தை வேர்வையாக சிந்தி உழைத்து இந்த உலகிற்கு உணவை படைத்திடும் அந்த விவசாயிகளின் கடனை தள்ளுபடி செய்திருப்பார். செய்தாரா மோடி? இல்லை. அதனால்தான் அவர் கண்டிப்பா திருக்குறளை படிச்சிருக்க மாட்டார்.
விவசாய நலன்களுக்கு எதிராக மூன்று வேளாண் சட்டங்களை ஒன்றிய பாஜக அரசு கொண்டு வந்த பொழுது அதை எதிர்த்து பல்லாயிரக்கணக்கான விவசாயிகள் டெல்லியை முற்றுகையிட்டனர். சுட்டெரிக்கும் வெயில், கடுமையான பனி, அடைமழை, ஆனால் இடைவிடாமல் கிட்டத்தட்ட ஓராண்டுக்கு மேல் அந்த பல்லாயிரக்கணக்கான விவசாயிகள் அந்த போராட்டத்தில் ஈடுபட்டனர். அந்த போராட்டத்தில் இருநூறு விவசாயிகள் தங்கள் உயிர்களை பறி கொடுத்தனர். ஆனால் இறுதியில் ஏர்பிடித்த அந்த உழவர்களின் போராட்டத்திற்கு அடிபணிந்தது மோடி அரசு. அவர்கள் அந்த கொண்டு வந்த அந்த மூன்று வேளாண் சட்டங்களையும் திரும்பி பெற்றார்கள். விவசாயிகளுடைய அந்த முக்கியமான கோரிக்கைகளை நாங்கள் நிறைவேற்றுவோம் என்று வாக்குறுதியை ஒன்றிய ஒன்றிய மோடி அரசு தந்தது. ஆனால் இதுவரை அந்த வாக்குறுதிகளை நிறைவேற்றவில்லை. அதை கண்டித்து அந்த வாக்குறுதிகளை நிறைவேற்ற வேண்டும் என்று பல்லாயிரக்கணக்கான விவசாயிகள் மீண்டும் ஹரியானா பஞ்சாப் எல்லையில் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். அந்த போராட்டத்தில் பஞ்சாபை சார்ந்த எழுபது வயது விவசாய சங்க தலைவர் ஜக்தீப் சிங் தலைவால் என்பவர் கடந்த நவம்பர் இருபத்தி ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நவம்பர் இருபத்தி நாலு இருபத்தி ஆறு முதல் காலவரையற்ற உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளார். எழுபது வயது மதிக்கத்தக்கத அவர் புற்றுநோய் பாதிக்கப்பட்டு அந்த புற்றுநோய்க்கு உண்டான சிகிச்சையை கூட எடுக்காமல் கிட்டத்தட்ட நூறு நாட்களுக்கு மேலாக தன் உயிரை பணயம் வைத்து அந்த உண்ணாவிரத போராட்ட போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளார். நாட்டின் உச்ச நீதிமன்றம் அவர் உடல்நலம் மீது அக்கறை கொண்டு ஜக்தீப் சிங் தலைவால் அவரின் உயிர் பாதுகாக்கப்பட வேண்டும் என்று அறிவுறுத்தியது. உச்ச நீதிமன்றம் அமைத்த ஒரு குழு அந்த உத்தமர் அந்த விவசாயியை நேரில் சந்தித்து, நீங்கள் உடனடியாக உங்கள் உண்ணாவிரத போராட்டத்தை நிறுத்துங்கள், புற்றுநோய்க்குண்டான அந்த சிகிச்சையை மேற்கொள்ளுங்கள், உங்கள் உயிரை காப்பாற்றிக் கொள்ளுங்கள் என்று அறிவுரை சொன்ன பொழுது அந்த உத்தமர் அந்த விவசாயி என்ன சொன்னார் தெரியுமா?
விவசாயம்தான் எனக்கு முதன்மையானது, என் உயிர் அல்ல. என் உயிர் இரண்டாம் பட்சம். ஒருவேளை மரணத்தை சந்திக்க வேண்டியது இருந்தால் என் மரணம் இந்த விவசாயிகளின் போராட்டத்திற்கு வெற்றியளிக்கக்கூடிய ஒரு உத்வேகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு உரமாக அமையட்டும் என்று அந்த உத்தமர் சொன்னார். மோடி அவர்களே, அந்த உத்தமர் அந்த விவசாயியின் உயிருக்கு ஆபத்து ஏற்பட்டால் அதற்கு முழு பொறுப்பு உங்களுடைய பாஜக அரசு என்று இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக நான் தெரிவித்துக் கொள்கிறேன். பாசிச மக்கள் விரோத மோடி அரசை எதிர்த்து இன்று மாணவர்கள் போராடுகின்றார்கள், கல்வியாளர்கள் போராடுகின்றார்கள், பணியாளர்கள் பணியாளர்கள் போராடுகின்றார்கள், பெண்கள் போராடுகின்றார்கள், பட்டியலின பழங்குடி மக்கள் போராடுகின்றார்கள், சிறுபான்மையினர் மக்கள் போராடுகின்றார்கள். ஆக தமிழ்நாட்டில் அனைத்து தரப்பு மக்களும் இந்த பாஜக ஒன்றிய அரசின் மக்கள் விரோத போக்கை கண்டித்து இன்று நாளொரு பொழுதும் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். அந்த வகையில் இந்த பெரம்பலூர் மண்ணில் இன்று இந்த உலகிற்கே உணவளிக்கும் அந்த உழவு உழவு தொழிலுக்காக மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் போராடுகின்றது. தாயை போல, பெற்ற தாயை போல நமக்கு உணவளித்து நம்மை வாழ வைக்கும் அந்த உழவனுக்காக புரட்சி புயல் வைகோவின் படை இங்கே போராடுகின்றது. தன்னையே உருக்கி வெளிச்சத்தை தரும் மெழுகுவர்த்தியை போல கடந்த அறுபத்தி அறுபத்தி ஒரு ஆண்டுகளாக தன்னைத்தானே வருத்தி கொண்டு இந்த மண்ணின் மைந்தர்களுக்காக, இந்த மண்ணின் மக்களுக்காக போராடினாரே மாமனிதர் எங்கள் இயக்க தந்தை தலைவர் வைகோவின் குரலாக நான் இங்கே முழங்குகின்றேன். மோடி அரசே, உற்பத்தி செய்யப்படும் வேளாண் பொருட்களுக்கு குறைந்தபட்ச ஆதார விலையை நிர்ணயம் செய்ய வேண்டும் என்று நாங்கள் போராடுகின்றோம். அதற்குண்டான சட்ட சட்ட பாதுகாப்பை வழங்கிட வேண்டும் என்று நாங்கள் போராடுகின்றோம். பயிர் காப்பீட்டு திட்டங்க திட்டத்தின் விதிமுறைகளை கடுமையாக்கத்திற்காக நாங்கள் ஒன்றிய அரசை கண்டித்து இங்கே போராடுகின்றோம். நெல் கொள்முதலில் நெல்லின் ஈரப்பதத்தை பதினேழு விழுக்காடிலிருந்து இருபத்தி ரெண்டு விழுக்காடாக உயர்த்தாமல் காலம் தாழ்த்தும் இந்த ஒன்றிய கேடுகட்ட மோடி அரசை எதிர்த்து இங்கே நாங்கள் போராடுகின்றோம். நூறு நாள் வேலை திட்டத்திற்கு போதிய நிதியை வழங்காமல் கிராமங்களில் வாழும் ஏழை எளியோரின் வாழ்வாதாரத்தை அழிக்கும் மோடி அரசை எதிர்த்து நாங்கள் இங்கே போராடுகின்றோம்.
விவசாயிகளின் மிக முக்கியமான கோரிக்கை குறைஞ்சபட்ச ஆதார விலை, minimum support price with rules to make sure everybody implements it. விவசாயிகளின் மிக மிகவும் முக்கியமான கோரிக்கை, விளைவிக்கப்படும் அந்த வேளாண் பொருட்களுக்கு குறைஞ்சபட்ச ஆதார விலையை நிர்ணயம் செய்யப்பட வேண்டும். அவ்வாறு நிர்ணயம் செய்யப்பட்ட விலையை நூறு விழுக்காடு அமலுக்கு கொண்டு வருவதற்காக சட்டங்களை ஒன்றிய அரசு இயற்ற வேண்டும் என்பதுதான். விவசாயிகள் இன்னைக்கு தாய்மார்கள் விவசாயிகள், நம்முடைய துணை பொதுச்செயலாளர் ஆடுதுறை முருகன் வந்து ஒரு விவசாயி தான், விவசாயி மாதிரி பேசுன்னு சொன்ன சொன்னாரு. நீங்க ஒரு விவசாயி, விவசாய விவசாயிய நீங்க பேசுறீங்க. நீங்க ஒரு விவசாயியுடைய கஷ்டம் இன்னொரு விவசாயிக்கு தான் தெரியும். விவசாய இடுபொருட்கள் விதையா இருக்கட்டும், உரமா இருக்கட்டும், பூச்சிக்கொல்லி மருந்தா இருக்கட்டும், இந்த பத்து பதினஞ்சு வருஷத்துல ரெண்டு மடங்கு, மூன்று மடங்கு, நான்கு மடங்கு கூடிருச்சு. இன்னைக்கு விவசாய வேலையாட்களின் சம்பளம் பல மடங்கு கூடிவிட்டது. ஆனால் உற்பத்தி செய்யப்படும் அந்த விவசாய வேளாண் பொருட்களுடைய விலை அதற்கு நிகராக உயர்ந்து விட்டதா என்றால் இல்லவே இல்லை. அதற்காக தான் இந்த குறைஞ்சபட்ச ஆதார அந்த விலையை நிர்ணயம் செய்ய வேண்டும் என்பது. நிர்ணயம் செய்யப்படுகின்ற அந்த ஆதார விலை, குறைந்தபட்ச ஆதார விலை லாபகரமாக இருக்க வேண்டும். விவசாயிகளின் வாழ்க்கையை வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதாக இருக்கட்டும். அதை சாத்தியப்படுத்தும் எம் எஸ் சுவாமிநாதனின் அவர் பரிந்துரை செய்த அந்த C two plus fifty percent அடிப்படையில் அந்த குறைஞ்சபட்ச ஆதார அந்த விலையை நிர்ணயிக்க வேண்டும். அது மட்டுமல்ல, ஏற்கனவே கூறிய நான் சொன்ன சொன்னபடி அந்த நிர்ணயம் சட்டம் செய்யப்பட்ட விலை நூறு விழுக்காடு அமலுக்கு வருவதற்கு அந்த சட்டங்களை ஒன்றிய அரசு இனியும் காலம் தாழ்த்தாமல் நிறைவேற்ற வேண்டும் என்று இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். அடுத்து மிகவும் முக்கியமான ஒரு பிரச்சனை, பயிர் காப்பீடு, பயிர் காப்பீடு இன்சூரன்ஸ், கிராப் இன்சூரன்ஸ். இன்னைக்கு உங்களுக்கே தெரியும், இன்னைக்கு கிராமங்கள் இருக்கவங்களுக்கு தெரியும், எனக்கு தெரியும். ஏன்னா நானும் விவசாய பேருக்கு இந்த பச்சை துண்டு போட்டு இங்க வரல. கொரோனா எங்க வீடு உங்களுக்கு எல்லாம் அந்த கலிங்கப்பட்டியில் இருக்கு. பாட்டி விவசாயம் செஞ்சாங்க. தலைவர் அரசியல் வந்ததுனால விவசாயம் செய்ய முடியும். நாங்க விவசாய குடும்பத்தை சார்ந்தவங்க தான். கொரோனா காலத்துல எதுவுமே இல்லாத போது விவசாயம் ஒண்ணுதான் நடந்தது. அந்த ஒரே விவசாயத்தை அந்த ரெண்டு வருஷம் நான் செஞ்சேன், கலிங்கப்பட்டியில் போய் செஞ்சேன். மக்காச்சோளம், சூரியகாந்தி போன்ற பயிர்களை நான் நான் விவசாயம் அது அது மூலியமா விவசாயம் செஞ்சவன் நான். அப்ப அந்த ரெண்டு வருஷம் பல விஷயங்கள் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். நான் இன்னைக்கு பயிர் காப்பீடுங்கிற பேரளவுல தான் பயிர் காப்பீடு எல்லாரும் செய்யறோம். ஆனா முன்னாடி மாதிரி நமக்கு வருதா?
பல மாவட்டங்களுக்கே பயிர் காப்பீடு வரமாட்டேங்குது. இது யார் காரணத்துக்கு? மாநில அரசா, நம்முடைய தமிழக முதலமைச்சரா? கிடையாது. பயிர் காப்பீடுங்கிறது ஒன்றிய அரசு, மோடி அரசுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கு. தயவு செய்து தாய்மார்களை, விவசாயிகளை தெரிஞ்சுக்கோங்க. இந்த கூட்டம் எதுக்குன்னா விவசாயிகளுடைய கஷ்டங்கள், இது யாரால இது யாரால நீங்க துன்பப்படுறீங்கிற அந்த விளக்கத்தை சொல்றதுக்காண்டி தான். இன்னைக்கு ஒரு விவசாயி தனிப்பட்ட முறையில தன்னுடைய நிலத்திற்காக அந்த நிலத்தில் பயிரிடப்படும் பயிருக்கு ஏற்ப அந்த பிரீமியத்தை கட்டி அந்த பயிர் காப்பீட்டு அந்த இதுல இணைச்சுக்கிறாங்க. ஆனா ஒரு பாதகம் வரும்போது, ஒரு பிரச்சனை வரும்போது அந்த பயிர் காப்பீட்டு திட்ட திட்டத்தின் வழியாக எனக்கு இழப்பீடு கொடுங்கன்னு போய் கேட்கும் போது என்ன சொல்றாங்கன்னா, உங்க தாலுகா முழுக முழு முழுதும் உங்க பிற்கா முழுவதும் பாதிப்பு இருந்தாதான் நாங்க அந்த கணக்கில் எடுத்துக்குவோம், தனிப்பட்ட நீங்க நீங்க வந்தீங்கன்னா உங்களுக்கு காப்பீடு நாங்க கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு, இது இங்க பெரம்பலூர்ல மாத்திரம் கிடையாது, தமிழ்நாடு மாத்திரம் கிடையாது, இந்தியா முழுவதும் விவசாயிகள் அவதிப்படுகிறார்கள். பயிர் காப்பீடுங்கிறது ஒவ்வொரு விவசாயியும் அவனுக்கு ஏதோ ஒரு நட்டம் வரலாம். இப்ப நீங்க மழையை பாத்தீங்கன்னா ஒரு கிராமத்துல மழை பெய்யுது, பக்கத்தூர்ல கிடையாது. அந்த மழை அந்த அந்த கிராமத்துல மழை பெஞ்சு நாசம் செஞ்சிருச்சுன்னா அந்த கிராமத்துல இருக்கிற விவசாயிகள் எல்லாருக்கும் கிடைக்கணும். இப்ப அப்படி கிடையாது. இந்த பிற்காலங்களுக்கு பாதிப்பு இருக்கா, இந்த தாலுகால இன்னைக்கு மழை பெஞ்சு நாசம் செஞ்சிருக்கா, அப்படின்னா நம்ம கணக்குல எடுத்துக்குவோம், ஒத்த கிராமத்துக்கு நாங்க கொடுக்க மாட்டோம். அப்படி இருக்க ஒருத்த விவசாயத்துக்கு இங்க கொடுக்க போறாங்க. கடந்த ரெண்டு மூணு வருஷமா இந்த பிரச்சனை ஓடிட்டு இருக்கு. இன்னைக்கு இன்னைக்கு இந்த காப்பீட்டு திட்டம், பயிர் காப்பீட்டு திட்டம் விவசாயிகளுக்கு பயன்படுறதா இல்ல. தனிப்பட்ட கார்பரேட் கம்பெனிகள், காப்பீடு கம்பெனிகள் கொள்ளை லாபம் சம்பாதிப்பதற்கும் அவர்கள் கஜானாவை நிரப்புவதற்கும் தான் இந்த காப்பீடு திட்டம் உதவியாக இருக்கின்றதே தவிர விவசாயிகளுக்கு பயனுள்ளதாக இல்லை என்று இந்த கூட்டத்தின் வாயிலாக நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆகையால் ஒவ்வொரு காப்பீட்டிற்கும் உரிய தனி அதுக்குண்டான இழப்பீடை வழங்கும் விதமாக ஒவ்வொரு காப்பீட்டிற்கும் ஒரு ஆய்வை எடுத்து ஆய்வு செய்து அதற்குண்டான அந்த இழப்பீடை அந்த விவசாயத்திற்கு வழங்க வேண்டும் என்று ஒன்றிய அரசை நான் வேண்டி கேட்டுக்கொள்கின்றேன். அடுத்து மூணாவது பிரச்சனை, இன்னைக்கு நம்முடைய டெல்டா தஞ்சை மாவட்டத்தில் கொஞ்சம் பேர் வந்திருக்கிறாங்க, விவசாயிகள் வந்திருக்கிறாங்க. உங்களுக்கு தஞ்சை, மயிலாடுதுறை, திருவாரூர், நாகை உள்ளிட்ட டெல்டா மாவட்டங்கள்ல வருஷ வருஷம் கிட்டத்தட்ட பத்து லட்சம் ஏக்கருக்கு மேல சம்பா பயிர் சாகுபடி செய்யப்படுகின்றது. ஒவ்வொரு வருஷமும் இந்த டிசம்பர் மாசம், ஜனவரி மாசம் அந்த பனிப்பொழிவு பருவம் தவறி அந்த மழை பெய்யுது. போய் நீங்களே பார்த்திருப்பீங்க, நேத்து மழை நாளைக்கு மழைன்னு சொல்றாங்க அங்க தஞ்சை அந்த டெல்டா பகுதியில். இந்த மாதிரி பருவம் தவறி மழை பெய்யும் பொழுது அந்த ஈரப்பதம் அதிகரித்து அந்த நெல் மணிகளை உலர்த்த முடியாமலும் விற்க முடியாமலும் டெல்டா விவசாயிகள் அவதிப்படுகின்றனர். அதற்காக அந்த நெல் கொள்முதலில் அந்த நெல்லின் ஈரப்பதத்தை பதினேழிலிருந்து இருபத்தி ரெண்டு விழுக்காடாக உயர்த்த வேண்டும் என்று நெல் விவசாயிகள், விவசாய அமைப்புகள் மற்றும் நம்முடைய தமிழக அரசு, நம்முடைய ஒன்றிய அரசுக்கு கோரிக்கை வைத்துள்ளது. வருஷ வருஷம் கோரிக்கை வைக்கிறோம். இந்த வருஷமும் கோரிக்கை வச்சு நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் கோரிக்கை வைத்தார்கள். நம்முடைய இயக்கத்தந்தை தலைவர் வைகோ அவர்கள் கோரிக்கை வைத்தார்கள். அதன்படி ஒன்றிய குழு வந்து டெல்டா மாவட்டங்கள் ஆய்வு செய்து சென்று விட்டார்கள். வருஷம் வருஷம் ஆண்டுதோறும் நாம் கோரிக்கை வைப்பதும் அவர்கள் ஆய்வு செய்வதும், ஆனால் இறுதியில் எந்த நடவடிக்கையும் எடுப்பதில்லை. டெல்டா விவசாயிகள் டெல்டா விவசாயிகள் மாத்திரம் கிடையாது, நெல் விவசாயிகள் அனைவருக்கும் இந்த பிரச்சனைக்கு ஒரு நிரந்தர தீர்வு, நிரந்தர சட்டம். அது என்னன்னா, இந்த பருவ காலங்கள்ல நெல் கொள்முதல் அதுல வந்து நெல்லின் ஈரப்பதத்தை பதினேழு விழுக்காடுல இருந்து இருபத்தி ரெண்டு விழுக்காடாக உயர்த்த வேண்டும் என்று ஒன்றிய அரசை நான் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கின்றேன். அடுத்து அடுத்து மிகவும் முக்கியமான பிரச்சனை நூறு நாள் வேலை திட்டம். நூறு நாள் வேலை திட்டம் இன்னைக்கு எந்த கிராமத்துக்கு போங்க, அந்த வயசான பெண்கள் சங்கடப்படுற வீடுகளை சேர்ந்தவங்க அவங்க வந்து என்கிட்ட கேட்கிற முதல் கேள்வி இதுதான். கன்னியாகுமரியிலிருந்து சென்னை வரைக்கும் பல கிராமங்களுக்கு போயிருக்கிறேன் நான். சாதாரண அந்த பெண்கள் வந்து கிழிஞ்ச சாலையை வச்சு வச்சுக்கிட்டு உடுத்திக்கிட்டு வந்து, ஐயா இந்த நூறு நாள் வேலை திட்டத்தில் முன்னாடி மாதிரி இல்லையா, முன்னாடி எண்பது நாள் தொண்ணூறு நாள் வேலை கிடைச்சிட்டு இருந்தது, இப்போ எங்களுக்கு நாற்பது நாள் ஐம்பது நாள் கூட கிடைக்க மாட்டேங்க. சில கிராமங்களுக்கு போனால் இருபது நாள் முப்பது நாள் கூட கிடைக்க மாட்டேங்கி அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ சங்கடப்பட்டு ஏழை தாய்மார்கள் நான் நான் சொன்னதை பார்த்துருக்கேன். நான் அப்போ நான் அவங்ககிட்ட சொல்லுவேன், நான் நம்முடைய தலைவர் வைகோ அதுக்குண்டான முயற்சி எடுத்திருக்கிறாரு, நாங்கள் போராட்டம் ஆர்ப்பாட்டம் நடத்திட்டு தான் இருக்கோம், நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்களும் இதுக்குண்டான கோரிக்கையை வச்சுட்டு இருக்கிறாங்க அப்படின்னு அவங்ககிட்ட சொல்றேன். நான் போன வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சு இந்த நடப்பாண்டு ஒன்றிய அரசு இந்த நூறு நாள் வேலை திட்டத்திற்கு ஒதுக்கிய நிதி எண்பத்தி ஆறாயிரம் கோடி. ஆனா நிதி பற்றாக்குறை இந்த வருஷத்துக்கு கிட்டத்தட்ட பத்தாயிரம் கோடி. எண்பத்தி ஆறாயிரம் கோடி ஒதுக்குனீங்க, பத்தாயிரம் கோடி பற்றாக்குறை. இதனாலதான் தமிழ்நாடு மாத்திரம் கிடையாது, பல மாநிலங்களுக்கு அந்த நூறு நாள் வேலை திட்டத்துக்கு வேலை செஞ்சவங்களுக்கு ரெண்டு மாசமா மூணு மாசமா ஊதியம் கொடுக்க முடியல. எப்பா மோடி, நான் எப்பயுமே எல்லாரும் மரியாதை கொடுத்தா பேசுவேன் நானு. ஆனா அந்த சாதாரண ஜனங்க இருக்கல, அடித்தட்டு ஜனங்க, அவன் உழைக்கிறான், அவங்களையும் பொறுத்த வரைக்கும் ரெண்டு மாசமா மூணு மாசமா அவங்க உண்டான ஊதியத்தை நீங்க கொடுக்காம இருக்கிறீங்க. எந்த விதத்துல நியாயம் அது? நான் இந்தியாவில் இருக்கிற அனைத்து மாநிலங்கள், அனைத்து மாநிலங்களும் அனைத்து கிராமங்களில் உள்ள அனைத்து ஏழை எளிய மக்களுக்கு நீங்கள் நூறு நாள் வேலை திட்டத்தை வழங்க வேண்டும் என்றால் குறைந்தபட்சம் ரெண்டு லட்சம் கோடியை ஒன்றிய அரசு இந்த நூறு நாள் வேலை திட்டத்திற்கு ஒதுக்க வேண்டும். ஆனால் அவங்க ஒதுக்குனது அடுத்த வருஷத்துக்கு எண்பத்தி ஆறாயிரம் கோடி தான் ஒதுக்கி இருக்கிறாங்க. என் தலைமையில திருச்சியில ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு ஒரு ஆர்ப்பாட்டம், இதேதான், இதே விஷயம்தான். ஏழை எளியோருக்கு, கிராமத்தில் வாழும் ஏழை எளிய மக்களுக்கு குறைந்தபட்சம் நூறு நாட்களாவது நீங்கள் வேலை தர வேண்டும் என்றால் குறைந்தபட்சம் ரெண்டு லட்சம் கோடியாவது நீங்கள் நிதியை ஒதுக்க வேண்டும் என்று நான் அன்றும் கூறினேன். இன்று இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாகவும் நான் ஒன்றிய அரசிடம் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். நூறு நாள் வேலை திட்டம் இதுதான் நாங்கள் விவசாயிகளுக்காண்டி நாங்கள் சொன்னது. இந்த பல விஷயங்கள் பார்த்தீங்கன்னா எனக்கு பல பேருக்கு தெரிஞ்சிருக்காது. கிராமங்களில் போனால் நூறு நாள் வேலை திட்டத்துக்கு தமிழக அரசு தானே, நீங்க நேராக அங்கிருந்து ஒன்றிய அரசு தான் பணம் அனுப்புறாங்க, டைரக்டா உங்களுடைய அக்கௌண்ட்டுக்கு அவனே தான் அனுப்புறாங்க. இன்னைக்கு ஒன்றிய அரசை கண்டித்து இங்க இந்த ஆர்ப்பாட்டம் நடந்துட்டு இருக்கு. இதே வேளையில ஒரு முக்கியமான ஒரு வேண்டுகோள், கோரிக்கை கிடையாது, வேண்டுகோள் நம்முடைய தமிழக அரசு, தமிழக முதலமைச்சர் அவர்களுக்கு, நீங்க இந்த நெல்லை, தென்காசி, விருதுநகர், தூத்துக்குடி மற்றும் பெரம்பலூர் உள்ளிட்ட மத்திய மாவட்டங்களில் மக்காச்சோளம் பெருமளவில் பயிரிடப்படுகின்றன. தமிழக அரசு சமீபத்தில் ஒரு சதவீத அந்த செஸ் வரியை விதித்தது நம்முடைய மக்காச்சோள விவசாயிகளை கவலையடை செய்துள்ளது. இன்னைக்கு ஆத்து பாசனம், ஆத்து பாசனமே இல்லாத வறட்சியான வானம் பார்த்த பூமியை சார்ந்த விவசாயிகளுக்கு இந்த மக்காச்சோளம் தான் வாழ்வாதாரமா இருக்கு, அச்சாணியா இருக்கு. வறட்சி, நீங்க விவசாய இடுபொருட்களுடைய விலை உயர்வு, மயில், காட்டுப்பன்னி போன்ற காட்டு விலங்குகளில், வனவிலங்குகளில் வரும் பாதிப்பு, காலநிலை மாற்றத்தால் மழை வெள்ள பாதிப்பு, இது போன்ற பல காரணங்களால் விவசாயமே செய்ய முடியாத சூழ்நிலையில இந்த மக்காச்சோள விவசாயத்தை நம்பிதான் இந்த பெரம்பலூர், தென்காசி, விருதுநகர், தூத்துக்குடி மாவட்டத்தை சார்ந்த பல விவசாயிகள் இருக்கிறாங்க. இதை மனதில் கொண்டு நீங்கள் தமிழக அரசு இந்த மக்காச்சோளத்திற்குரிய அந்த ஒரு சதவீத செஸ் வரியை நீக்க வேண்டும். தாயுள்ளத்தோடு மக்காச்சோள விவசாயிகளுக்கு ஆதரவளிக்கும் என்று ஆதரவளிக்க வேண்டும் என்று மாண்புமிகு முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்களை இந்த கூட்டத்தின் வாயிலாக நான் வேண்டி கேட்டுக்கொள்கின்றேன். எல்லாருக்கும் எல்லாம் என்ற அடிப்படையில் திராவிட மாடல் முதல்வராக திகழும் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்களை கடந்த இரண்டாம் தேதி பிப்ரவரி இரண்டாம் தேதி திருச்சி நகரில் நேரில் சந்தித்து இந்த மக்காச்சோளத்துக்கு உண்டான அந்த ஒரு பர்சன்ட் அந்த செஸ் வரியை நீங்கள் தயவு கூர்ந்து நீக்க வேண்டும் என்ற கோரிக்கையை வைத்தேன். அதே போல ஜனவரி இருபத்தி எட்டாம் தேதி மாண்புமிகு துணை துணை முதலமைச்சர் அன்பு சகோதரர் உதயநிதி அவர்களிடம் அதே கோரிக்கையை வைத்தேன் நான். அதன் பின் ஜனவரி முப்பதாம் தேதி வேளாண் துறை அமைச்சர் அண்ணன் எம் ஆர் கே பன்னீர்செல்வம், மாண்புமிகு நிதியமைச்சர் அண்ணன் தங்கம் தென்னரசு அவர்களிடம் இந்த கோரிக்கையை வைத்து தயவு செய்து இந்த ஒரு பர்சன்ட் செஸ் வரியை நீக்க வேண்டும் என்று கோரிக்கையை வைத்தேன். இந்த பெரம்பலூர் பகுதியில் நிறைய பேர் விவசாயிகள் இந்த மக்காச்சோளத்தை நம்பிதான் இருக்கிறாங்க. இந்த பகுதியை சார்ந்த முக்கிய அமைச்சர் அன்பு சகோதரர் சிவசங்கரன் அவர்களுக்கும் பெரம்பலூர் நாடாளுமன்ற உறுப்பினர் அன்பு தம்பி அருண் நேரு அவர்களிடமும் நான் இந்த கோரிக்கையை நான் வைக்கின்றேன். எல்லாரும் சேர்ந்து நீங்க பாடுபடுவோம், எல்லாரும் சேர்ந்து முதலமைச்சர்கிட்ட சொல்லுவோம், தயவு செய்து இந்த மக்காச்சோளத்திற்கு உண்டான அந்த ஒரு பர்சன்ட் செஸ் வரியை நீக்க வேண்டும் என்ற வேண்டுகோளையும் இந்த நேரத்தில் நான் வைக்கின்றேன். தலைவர் வைகோ பொறுத்த வரைக்கும் நேரத்தை சொன்ன மாதிரி ஒரு விவசாய குடும்பத்திலிருந்து வந்து அரசியலுக்கு வந்தவர். அதனால்தான் வாழ்நாள் முழுவதும் விவசாய மக்களுக்காக போராடியவர். இன்றும் போராடுகிறார், நாளையும் போராடுவார். விவசாய பெருமக்களே, காவிரி நதிநீர் பகிர்வுக்காக தலைவர் வைகோ போராடியதாக இருக்கட்டும், தென்னக நதிநீர் இணைப்புக்காக நாடாளுமன்றத்தில் தனிநபர் மசோதா கொண்டு வந்ததாக கொண்டு வந்ததாக இருக்கட்டும், பெரும் தீங்கை விளைவிக்கக்கூடிய shale gas, hydro carbon, methane போன்ற திட்டங்களை விரட்டி அடித்து இன்றைக்கு தஞ்சை மண்டலத்தை பாதுகாக்கப்பட்ட ஒரு வேளாண் மண்டலமாக அறிவிப்பு செய்ததற்கு போராடியதாக இருக்கட்டும், அல்லது தென் மாவட்ட விவசாயிகளுக்கு பெரும் வாழ்வாதாரமாக இருக்கும் முல்லை பெரி முல்லை பெரியாறு அணையை காத்ததாக இருக்கட்டும், தலைவர் வைகோவை போல இந்த துரை வைகோவும் விவசாயிகளுக்கு என்றும் துணை நிற்பான், உங்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பான் என்று இந்த கூட்டத்தின் வாயிலாக நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். விவசாயிகளை வஞ்சிக்கும் பாசிச மோடி அரசை கண்டித்து ஒழிக்கட்டும், ஒழிக்கட்டும், விவசாயிகளின் குரல் ஒலிக்கட்டும், நிறைவேறட்டும், நிறைவேறட்டும், விவசாயிகளின் கோரிக்கைகள் நிறைவேறட்டும், உயரட்டும், உயரட்டும், விவசாயிகளின் வாழ்வாதாரம் உயரட்டும். நன்றி, வணக்கம்.
ஒன்றிய அரசே, மோடி அரசே, விலை கொடு, விலை கொடு. வேளாண் பொருட்களுக்கு குறைந்தபட்ச ஆதார விலை கொடு, விலை கொடு. கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். பயிர் காப்பீடு செய்கின்ற விதிகளில் கடுமை காட்டும் ஒன்றிய அரசை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். நூறு நாள் வேலைக்கு நிதி ஒதுக்காத ஒன்றிய அரசை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். உயர்த்த வேண்டும், உயர்த்த வேண்டும். நெல் கொள் முதல் விலையில் பதினேழு சதவீதத்திலிருந்து இருபத்தி ரெண்டு சதவீதமாக ஈரப்பதத்தை உயர்த்த வேண்டும். கோரிக்கை, கோரிக்கை. தமிழ்நாடு அரசுக்கு கோரிக்கை, கோரிக்கை. மக்காச்சோளம் விளைவிக்கின்ற விவசாயிகளுக்கு விவசாயிகளுக்கு ஒரு சதவீத செஸ் வரியை நீக்க வேண்டும், நீக்க வேண்டும். கோரிக்கை, கோரிக்கை. தமிழ்நாடு முதலமைச்சருக்கு ம.தி.மு.க கோரிக்கை. வெல்லட்டும், வெல்லட்டும். பெரம்பலூரில் பெரம்பலூரில் ம.தி.மு.க நடத்திய ஆர்ப்பாட்டம் வெல்லட்டும்.